அடுத்த கட்ட செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது எங்களிடத்தில் நாங்கள் அணு ஆயுதத்தை கூட வைத்துக் கொண்டிருப்போம் அதை தடுக்கும் விதமாக அது எங்க கிட்ட இருக்குதா இல்லையான்னு கூட நாங்கள் சர்வதேச நாடுகளுக்கு சொல்ல மாட்டோம் ஆனால் வேறு ஒரு நாடு அணு ஆயுதத்தை தயாரிக்கவும் கூடாது வைத்துக் கொண்டிருக்கவும் கூடாது என்பதுதான் இஸ்ரேலுடைய விதியாக இருக்கிறது ஐஏஇஏ என்கிற சர்வதேச அணு சக்தி தடுப்பு முகமையுடனான தங்களுடைய தொடர்புகளை அவர்கள் ரத்து செய்வதற்கான தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இஸ்ரேல் எப்படி எங்ககிட்ட எவனும் கேள்வி கேட்க கூடாது எங்க நாட்டுக்குள்ள அணு ஆயுதத்தை பரிசோதிக்க வரக்கூடாது எங்க கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைங்கிற கேள்விகளுக்கு வழியே கிடையாது என்று நிலைமையை உருவாக்கி வைத்திருக்கிறதோ அதே கெத்தோட அதே தௌலத்தோடு என்ன பண்றாங்கன்னு சொன்னா எங்க நாட்டுக்குள்ளேயும் எவனும் நுழையக்கூடாது இனிமே நாங்கள் எதை செய்வோமோ அதைத்தான் செய்வோம் நீ முடிஞ்சதை பார்த்துக்கடா சொல்லி இன்றைக்கு ஈரான் தன்னுடைய பாராளுமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு தொடர்ச்சியாக ராசாவிலே என்ன நடக்கிறது என்பதை நம்ம பார்த்து வருகிற அதே நேரத்தில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த யுத்தத்தினுடைய தகவல்களையும் தரவுகளையும் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம் தற்போது ஈரான் இஸ்ரேல் இடையிலான ஒரு சீஸ் ஃபயர் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்ட செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது காரணம் என்னன்னா ஈரானுடனான இஸ்ரேலிய யுத்தம் இஸ்ரேலுக்கு துணையாக அமெரிக்கா வந்தது இந்த இரண்டுக்குமான ஒரே காரணம் தான் சொல்லப்பட்டது அது என்னன்னு சொன்னால் ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கு தேவையான யுரேனியத்தை செறிவூட்டி கொண்டிருக்கிறது எனவே யுரேனியத்தை செறிவூட்டுவதை நிறுத்துவது அதனுடைய அணு திட்டத்தை அழிப்பதுதான் தான் எங்களுடைய நோக்கம் என்பதுதான் இஸ்ரேலுடைய வாதமாக இருந்தது இத சொல்லுகிற இஸ்ரேல் தன்னிடத்தில் நூறு தொடக்கம் நூற்று நாற்பது வரையுண்டான அணுகுண்டுகளை வைத்து கொண்டிருப்பதாக சர்வதேச ஆய்வாளர்கள் வல்லுநர்கள் மாத்திரமன்றி இஸ்ரேலுடைய டிப்புட்டி பிரைம் மினிஸ்டர் கூட வெளிப்படையாக பேசி இருக்கிறார் இவ்வளவு அணு ஆயுதங்களை தன்னிடத்திலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் அணு ஆயுத தடுப்பு நிதியத்துடனான எந்த தொடர்புகளையும் பேணவில்லை அணு ஆயுதத்தை இல்லாதொழிக்க வேண்டும் என்பதற்கான எந்த ஒத்துழைப்புகளையும் கொண்டிருக்கவில்லை என்பதுதான் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரம் எங்களிடத்தில் நாங்கள் அணு ஆயுதத்தை கூட வைத்துக் கொண்டிருப்போம் அதை தடுக்கும் விதமாக அது எங்க இருக்குதா இல்லையான்னு கூட நாங்கள் சர்வதேச நாடுகளுக்கு சொல்ல மாட்டோம் ஆனால் வேறு ஒரு நாடு அணு ஆயுதத்தை தயாரிக்கவும் கூடாது வைத்துக் கொண்டிருக்கவும் கூடாது என்பதுதான் இஸ்ரேலுடைய விதியாக இருக்கிறது மேற்கு நாடுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது ஆனால் நீங்க யாரும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடாது என்பது அமெரிக்கா பிரான்ஸ் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் அத்தனையுமே எனவே எங்களிடத்தில் தான் இதுவெல்லாம் இருக்க வேண்டும் நீங்கள் இதை வைத்துக் கூடாது நீங்களும் இதை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க மேல எங்களுக்கு அட்டாக் பண்ண முடியாம போயிரும் எனவே தான் இதை தடுக்கிறோம் என்கிற விதியை தொடர்ச்சியாக மேற்கு நாடுகளும் இஸ்ரேலும் பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில தான் ஈரான் அணுசக்தி பலம் கொண்ட நாடாக மாறிவிடுமோ என்கிற அச்சத்தினால் நாங்கள் தாக்குதல் நடத்து

ரொம்ப ஒரு சாதுரியமான தாக்குதல்களை ஈரான் அலர்டளை அணுசக்தி உற்பத்தியை நிறுத்துவதற்கு தயாரில்லை என்பதை இன்றைக்கும் ஐநா மன்றத்திலே தெரிவித்து இருக்கிறார்கள் சர்வதேச நாடுகள் நீங்கள் உற்பத்தியை நிறுத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஈரானுக்குள்ள புகுந்து அமெரிக்காவினுடைய சூழலில் உலகத்திலேயே நம்பர் ஒன் தாக்குதல் விமானம் உலகத்திலேயே நம்பர் ஒன் ஆபத்தான பங்கர் பஸ்டர் பாம கொண்டு போய் பி டூ என்கிற வகையான விமானத்தின் மூலம் போட்டாங்கிறதையும் நம்ம அறிஞ்சிருக்கிறோம் இரானுடைய இஸ்பஹான் நட்டான்ஸ் அதே போன்று மிக முக்கியமான போர்டோ அணு நிலையங்கள் மீது இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது ஆனால் இந்த மூன்று இடத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்களிலும் சிறிய அளவுக்குண்டான சேதம் ஏற்பட்டதே தவிர இரானுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்திற்கு எந்த ஆபத்துகளும் ஏற்படவில்லை என்பதை இந்த நிமிடம் வரைக்கும் நம்ம பார்க்க முடிகிறது காரணம் என்னன்னா அப்படி ஒரு ஆபத்து ஏற்பட்டிருந்தால் ஈரான்ல லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க அதை தாண்டி வளைகுடா நாடுகள் இருக்குதா இல்லையா குவைத்து பஹ்ரைன் சவுதி அரேபியா யூஏஇ இந்த நாடுகள் எல்லாமே ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து மடிந்திருப்பார்கள் என்பதையும் நம்ம உணர முடியும் ஏன்னா அணு கதிர்வீச்சுக்கள் உச்சமாக வெளியேறி இருக்கும் ஆனால் இதுவரைக்கும் அந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களை கூட நீங்க வெளியே போங்கன்னு சொல்லி

காலையிலேயே ஈரானுடைய பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா அந்த மசோதா எதை பற்றியது என்று சொன்னால் சர்வதேச அணுசக்தி முகமையில் இருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் தற்காலிகமாக வெளியேறுகிறோம் என்கிற அறிவிப்பை ஈரான் செய்திருக்கிறது இருக்கக்கூடிய இருநூற்று இருபத்தி ரெண்டு மெம்பர்களும் இதற்கு ஆதரவாக கையுயர்த்தி இருக்கிறார்கள் ஒருவர் கூட இதை எதிர்த்து வாக்களிக்கவில்லை இப்போ இப்பொழுது நிலைமை எப்படி மாறி இருக்கிறது என்று சொன்னால் ஈரானுக்கும் சர்வதேச அணுசக்தி முகமைக்கும் இடையில எந்த தொடர்புகளும் கிடையாது ஈரானுடைய அணுசக்தி திட்டங்களை பார்வையிடுவதற்கு அவர்கள் உள்ளே நுழைய முடியாது ஈரானுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற கேள்விகளை ஐஏஇஏ என்கிற சர்வதேச அணுசக்தி முகமை கேள்வி எழுப்ப முடியாது இஸ்ரேல் எப்படி எங்ககிட்ட எவனும் கேள்வி கேட்கக்கூடாது எங்க நாட்டுக்குள்ள அணுவாயுதத்தை பரிசோதிக்க வரக்கூடாது எங்ககிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைங்கிற கேள்விகளுக்கு வழியே கிடையாது என்று நிலைமையை உருவாக்கி வைத்திருக்கிறதோ அதே கெத்தோடு அதே தௌலத்தோடு என்ன பண்றாங்கன்னு சொன்னா எங்க நாட்டுக்குள்ளேயும் நுழையக்கூடாது இனிமே நாங்கள் எதை செய்வோமோ அதைத்தான் செய்வோம் நீ முடிஞ்சதை பார்த்துக்கடான்னு சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாக ஈரான் தன்னுடைய பாராளுமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது அந்த புகைப்படத்தினுடைய காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க ஈரான் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் இவை இது தொடர்பான வீடு வீடியோக்களையும் இன்றைக்கு ஈரானுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன இருநூற்றி இருபத்தி ரெண்டு மெம்பர்களும் மொத்தமாக ஈரானுடைய இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்து சர்வதேச அணுசக்தி முகமையில் வெளியேறி வெளியேறியிருக்கிறது ஈரான் எனவே இனி நான் தான் ராஜா நான் தான் எல்லாமே என்ற முடிவை ஈரான் எடுத்து எடுத்திருக்கிறது ஒன் மேன் ஆர்மி வேலை தான் இனிமேல் பார்ப்போம் நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க இனிமே யாரும் ஈரானை கேள்வி கேட்க முடியாது ஏன்னா ஒன்னே ஒன்று பண்ணலாம் என்னன்னு சொன்னா நான் இன்னும் பொருளாதார தடையை கொண்டு வர்றோம் கொண்டு வருவாங்க நீ வேண்டிய தடையை கொண்டு வந்து சொல்லித்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க ஆல்ரெடி நாற்பது வருஷத்துக்கு மேல பொருளாதார தடையில இருந்தாங்க எழுபது ஆண்டுகளாக தங்களுடைய நாட்டை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க அந்த டெவலப் எவ்வளவு உச்சம் இப்ப நம்ம பார்த்துட்டோம் ராணுவ தளபதிகள் முதல் நாளிலேயே கொல்லப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேலை ஓட ஓட அடித்திருக்கிறது ஈரான் முடியாம அமெரிக்காவே உள்ள புகுந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக வந்து கூட அமெரிக்காவின் தலங்களை நோக்கியும் தாக்குதலை நடத்திவிட்டு தான் இறுதி யுத்தத்தை

நிற்கிறது என்பதை சர்வதேசம் புரிந்து கொண்டது இந்த யுத்தம் இன்னும் கொஞ்சம் நடந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அத்தனை பேரும் உச்சகட்ட ஆட்டத்திற்கு போயிருப்பாங்கங்கிறது தெரியும் அதனால் தான் நம்ம யுத்தத்தை நிறுத்திக்கிறோம்னு காலில் வந்து விழுந்தாங்க விழுந்து தற்போது சமாதானத்திற்கு சென்றிருக்கிறார்கள் இரானை பொறுத்தவரையில் அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் நானூறு கிலோகிராம் அதாவது எண்ணூற்றி எண்பது பவுண்டுகள் இரானிடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது இந்த நானூறு கிலோகிராம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்து எட்டு

உலகத்திற்கு தெரியாத ஒன்றோ இரண்டோ ஒன்பதோ பத்தோ எத்தனையோ அணு நிலையங்கள் மிக முக்கியமாக யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய ஆபத்திலும் ஆபத்தான அந்த இடம் இரானுக்குள் எங்கோ ஒழித்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது ஏதோ ஒரு மலைக்குள்ள பங்கருக்குள்ள தான் அவங்க சேமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுது அதுவும் ஹை செக்யூரிட்டியோட ரொம்ப கன்பிடென்சியலான ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க அதை யாராலும் கண்டறிய முடியாத நிலையில் இருக்கிறது என்பது மட்டும் உலகத்திற்கு தெரிந்துவிட்டது அதனால தான் இன்றைக்கு இன்றைக்கி ஐஏஇஏயினுடைய டிரெக்டர் ஜென்ரலே களத்துக்கு இறங்கி அது எங்கே இருக்குன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கயா அதை நாங்கள் கொஞ்சம் பார்க்கணும் உனக்கு காட்டுறதுக்கெல்லாம் நாங்கள் அதை வச்சுக்கிட்டு இருக்கல ஒன்னோட இனிமேல் ஒட்டு உறவே கிடையாது ஒன்றை வெட்டி விட்டு தான் போடான்னு சொல்லி இன்றைக்கு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது ஈரான் என்கிற நிலையில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களும் ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கின்றன என்ன சொல்கிறாங்கன்னா அதை ஏற்கனவே சிஎன்என் சொன்னதுனால தான் சிஎன்என் மேலே நேற்றைய தினம் காட்டமான ஒரு பாய்ச்சலை டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அதிபரே பாய்ந்திருந்தார் என்பது நமக்கு தெரியும் அவர் நேட்டோ நாடுகளுடைய மாநாட்டுக்கு பயணிக்க தயாராகிற போது நீட்டும் போது என்ன சொன்னார்னா நல்ல ஊடகமா ஊடகத்துவ பணியை பண்றீங்களா நாங்கள் ஈரான் மேல நடத்தின தாக்குதலில் அணு தயாரிப்பு நிலையங்கள் எஃபெக்ட் ஆகல அவர்களுடைய யுரேனியம் சேஃப்டி பண்ண பட்டுடுச்சு என்றெல்லாம் நியூஸ் போடுறீங்களே இப்படி எல்லாம் நீங்க நடக்கலாமா என்று சொல்லி கெட்ட வார்த்தையாலெல்லாம் அவர் பேசி இருந்ததை நம்ம எல்லாரும் பார்த்தோம் அப்படி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களும் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு வரலாறு காணாத வெற்றியை நாங்கள் சுவீகரித்து விட்டோம் இரானிடத்தில் என்று சொல்லுகிறார் இது பொய்யுங்கிறாங்க அங்கே அவர்கள் யுரேனியத்தை அழிப்போம் என்று சொன்னார்கள் அதை அளிக்கவில்லை இரானுடைய எந்த ஒரு வளமும் பலமும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தப்படவில்லை அவர்களுடைய ஆயுதங்கள் குறைமதிப்பிற்கு உட்படுத்தப்படவில்லை இரான் உச்சகட்ட பலத்தோடு இருக்கிறது என்பதை உலகத்திற்கு காட்டியிருக்கிறது பக்கத்தில் இருக்கிற காசாவுலேயே ஜெயிக்க முடியல அங்கேயா நம்ம ஜெயிச்சிட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு அவர்களுடைய ஊடகங்களும் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது மிக மிக உக்ரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது எனவே இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் தோற்று போயிருக்கிறது அமெரிக்கா தோற்று போயிருக்கிறது ஈரான் தன்னுடைய அணு ஆயுத தயாரிப்பின் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது அதை காப்பாற்றும் விதமாகத்தான் எப்படி வடகொரியா நகர்ந்தாங்களோ நாங்க சர்வதேச அணு தடுப்பு முகமையோடு இணைய மாட்டோம் அதிலிருந்து வெளியேறோம் ஒவ்வொரு கட்டங்கட்டமாக தகர்ந்தாங்களோ அதே விதத்தில் தற்போது ஈரானும் வெளியேறி இருக்கிறது எனவே அவர்கள் மிக மிக அருகில அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டதாக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது அல்லது தயாரித்து ஆல்ரெடி வைத்துக் கொண்டிருந்தால் அதனை உலகத்திற்கு சொல்வதற்கான வாய்ப்பும் இதனூடாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை நம்ம புரிய முடிகிறது எனவே ஈரான் தன்னுடைய இருப்பை மிக கனகச்சிதமாக வைத்திருக்கிறது தான் யார் என்பதை சர்வதேசத்திற்கு இருக்கிறது ஆயுத

இப்படியான சூழல்ல இன்றைய நாளில் மிக உக்கிரமான ஒரு தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் நடத்தி இருக்கிறது அடுத்த வீடியோவில் மற்ற சேனலை நீங்கள் பார்க்க முடியும் இவ்வளவு உக்கிரமான தாக்குதல்கள் அங்கேயும் நடைபெற்று வருகிறது எனவே இஸ்ரேலுக்கு தற்போது அடுத்த பார்வையாக காசா இருக்கிறது அவங்க பெஞ்சமின் தேர்தலில் தோற்றுவிடுவார் என்பது அவருக்கு தெரியும் எனவே தான் இப்பொழுது உக்கிரமான தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் அரபு நாடுகளில் என்ன செய்ய போகிறது சர்வதேச நாடுகள் என்ன செய்ய போகிறது ஏன் ஈரான் என்ன செய்ய போகிறது என்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு முன்னால் இருக்கிறது எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை வல்ல ரஹ்மான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக வாகிறது அவ்வாணா அலமதுல்லாஹி ரப்பில்